விட்டு பருப்பநேரி பாதையாக எனது தங்கா வரவும் கண்டு. சொன்ன இடம் போகணுமே என்று சொல்லி அன்பு உள்ள எனது தங்கா பருப்பநேரு மேனி ஐயா பருப்பநேரி பாதை விட்டு களக்காடு பாதையாக மையந்தீரி போகணும்னு களக்காடு சரகம் விட்டு மாவடி பாதையாக எனது தங்கா வரவும் கண்டு. சரகம் விட்டு அன்பு உள்ள எனது தங்கா திருக்காரங்குடியும் வந்து குடியும் வந்து பார்க்கும்போது மையந்திரிய காணலைய காணலைய என்று சொல்லி அன்பு உள்ள எனது தங்கா திருக்காரங்குடியும் விட்டு வண்டி மாடு கிழக்கு முகம் திரும்ப கண்டு. இடம் போகணுமே என்று சொல்லி அன்பு உள்ள எனது தங்கா திருக்காரங்குடியும் விட்டு ஏர்வாடி பாதையாக சூட்டு பொத்த லைனாக எனது தங்கா வரவும் கண்டு. அன்பு உள்ள எனது தங்கா வள்ளியூர் தானே வந்து மேற்கை எட்டி பார்க்கும்போது மையந்திரிய தானே கண்டு எங்க அண்ணன் சொன்ன இடம் அதுதானோ என்று சொல்லி வள்ளியூர் முப்பிடாதி கோட்டைய தானே சுற்றி மூணு நேரம் தானே சுற்றி வள்ளியூர ஆண்டவர் குலசேகர ராசா கையிலே கூட்டிக் கொண்டு அன்பு உள்ள எனது தங்கா வள்ளியூர் சரகம் விட்டு தெற்கு முகம் வரவும் கண்டு. சொன்ன இடம் போகணுமே என்று சொல்லி அன்பு உள்ள எனது தங்கா வள்ளியூர் சரகமிட்டு நம்பியாவள பாதையாக கலந்தவன தானே வந்து எங்க ஐயாவும் சொன்ன இடம் மேற்கை எட்டி பார்க்கும்போது மையந்திரிய தானே கண்டு அக்கா தங்கா எட்டு பேரும் கலந்து ஆலோசனை தானே செய்து கலந்தவன என்று சொல்லி பெயர் நாமம் தானே போட்டு கலந்தவன சரகமிட்டு எனது தங்கா வழி நடக்க கண்டே.
சொன்ன இடம் போகணுமே என்று சொல்லி அன்பு உள்ள எனது தங்கம் பரந்தவன சரகமிட்டு ஓரையூரு பாதையாக புது ஊரு லைனாக கல்லு வண்டி வரவும் கண்டு. போகணுமே என்று சொல்லி அன்பு உள்ள எனது தங்கம் ஓரியூர் லைனை விட்டு புது ஊரு பாதையாக மேற்கையோடி பார்க்கும்போது அடதோடு மாட்டு கூட்டம் கூட்டத்தை தானே கண்டு எங்க அண்ணனும் சொன்ன இடம் இதுதானோ என்று சொல்லி அண்ணனும் ஏனி ஐயா வண்டி மாடு மேற்கு முகம் ஓட கண்டு. சொன்ன இடம் போகணுமே என்று சொல்லி அன்பு உள்ள எனது தங்கம் கோலம்பார பயிலாக கோலம்பார லைனாக கடதோறும் ஏனி ஐயா வில்லு வண்டி ஓட கண்டு. சொன்ன இடம் மையந்திரி போகணும்னு கோலம்பார லைனை விட்டு கரும்பார லைனை விட்டு கரும்பார பாதையாக எனது தங்கா ஓடக்கண்டு. அண்ணனும் சொன்ன இடம் போகணுமே என்று சொல்லி அன்பு உள்ள எனது தங்கம் கோலம்பார லைனும் விட்டு வேறொரு கரும்பார கரும்பார பாதை விட்டு அங்கோடு மேனி ஐயா இடிச்சு புள்ளி லைனாக மேற்கை எட்டி பார்க்கும்போது அடர்ந்த ஒரு சளியோட மூணையும் தானே கண்டு ஒத்த கள்ளி பாதையாக எனது தங்கா ஓடக்கண்டு.
அண்ணன் சொன்ன இடம், எங்க அண்ணன் சொன்ன இடத்துக்கு போகணுமே என்று சொல்லி அன்பு உள்ள எனது தங்கம் உத்தக்கள்ளி பாதை விட்டு மேற்கை ஓடி பார்க்கும் போது மூணு ஒரு சல்லி ஓட, சல்லி ஓடைய தானே கண்டு ஓடைய தானே தாண்டி மேலே எட்டி பார்க்கும் போது அடர்ந்த ஒரு தோட்டம் ஒண்ணு, தோட்டத்தை தானே கண்டு எங்க அண்ணன் சொன்ன இடந்தானோ இடந்தானோ என்று சொல்லி.